தொழிலின்மையால் இளைஞர் யுவதிகள் சட்டவிரோத நடவடிக்கைகள், குற்றச் செயல்கள் மற்றும் போதைப் பொருட்கள் போன்ற நடவடிக்கைகளுக்கு மாறுகின்ற எண்ணிக்கையையும் அதிகரித்து வருவதால் வேலையில்லா நிலையை குறைப்பதற்கு சகல அரசாங்கங்களும் முன்னுரிமை செலுத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் நிலையியல் கட்டளை இருபத்தி ஏழின் கீழ் கேள்வி எழுப்பி உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். தொடர்ந்து அவர் கருத்து வெளியிடுகையில், இலங்கையில் தொழிலின்மை என்பது ஒட்டுமொத்த சமூகத்திலும் போலவே பொருளாதாரத்திலும் கூட கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தும் ஒரு விடயமாக உள்ளது. கல்வி தகுதியோடு உயர்மட்ட திறன்களையும் கொண்ட இளைஞர் யுவதிகள் தொழில் இல்லாமல் இருப்பது அவர்களினது எதிர்காலத்தின் போலவே நாட்டின் ஒட்டுமொத்த பொருளாதாரத்திலும் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும் விடயமாக மாறியுள்ளது. இதன் பிரகாரம் பின்வரும் கேள்விகளை முன்வைக்கின்றேன். இவற்றுக்கு குறிப்பிட்ட பதில்களையும் விளக்கத்தையும் எதிர்பார்க்கின்றேன். இலங்கையில் தற்போதைய வேலையில்லாமை விகிதம் யாது என்பதனையும், கல்வி பொது தராதர, சாதாரணதர, உயர்தர பட்டதாரிகள் போன்ற கல்வி தகுதிகளின்படி அதன் எண்ணிக்கையிலான பரவல் யாது என்பதனையும், வேலையின்மை சமூகத்தில் ஒரு பேரழிவை ஏற்படுத்தும் என்பதை அரசாங்கம் ஏற்றுக்கொள்கிறதா? வேலையில்லா நிலையை குறைப்பதற்கு அரசாங்கம் எடுத்துள்ள குறுகிய கால, மத்திய கால மற்றும் நீண்டகால நடவடிக்கைகள் யாவை? இதை குறைப்பது ஒட்டுமொத்த பொருளாதார இலக்காக கருதப்படலாம் என்பதால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுகளில் வேலையின்மையை குறைப்பதற்கு ஒவ்வொரு ஆண்டுக்கும் அரசாங்கம் எதிர்பார்க்கும் சதவீத இலக்குகள் யாவை? தற்போதைய அரசாங்கத்தின் வளமான நாடு அழகான வாழ்க்கை என்ற கொள்கை அறிக்கையிலும் சுமார் நாற்பதாயிரம் பட்டதாரிகள் வேலையில்லாமல் இருப்பதாகவும், இருபதாயிரம் பேரை ஆசிரியர் தொழிலுக்கு, மூவாயிரம் பேரை எஸ்டிஇஎம் பட்டதாரிகள் மற்றும் ஒன்பதினாயிரம் பேரை எஸ்டிஎம் அல்லாத பட்டதாரிகள் தகவல் தொழில்நுட்ப துறையிலும், மேலும் மூவாயிரம் பேரை ஏனைய துறைகளிலுமாக தொழிலுக்கு உள்ளீர்க்கப்படுவர் என குறிப்பிடப்பட்டுள்ளன. இதன் பிரகாரம் உள்ளீர்ப்பை செய்ய எதிர்பார்க்கும் காலம் யாது? இதேவேளை பிரதமரின் அறிக்கையொன்றின்படி பட்டதாரிகள் துறையில் ஐம்பதாயிரம் தொழில் வெற்றிடங்கள் காணப்படுவதனால் இந்த முப்பத்தையாயிரம் பேருக்கும் ஆசிரியர்களாக பணிபுரிந்த அபிவிருத்தி உத்தியோகர்களுக்கும் ஆசிரியர் தொழிலில் வேலை வழங்கலாம். எனவே இந்த விடயத்தை விரைந்து மேற்கொள்ளுமாறு வலியுறுத்துகின்றேன் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார்.